இந்திய திருச்சி மாநகரின் பெரிய கடை வீதியில் அமைந்துள்ளது பூக்குளம் அங்காள பரமேஸ்வரி ஆலயம். வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த கோவிலில் வழிபட்டு வரும் பக்தர்களுக்கு என்ன வரமாக இருந்தாலும் நிறைவேறும் என்று பலரின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இங்கே தான் மகா சிவராத்திரி திருவிழா மிக விசேடமாக கொண்டாடப்படும். மொத்தம் 10 நாட்கள் விழாவாக இங்கு சிவராத்திரி விழா கொண்டாடப்படும். இந்த கோவிலில் சிவராத்திரி விழாவில் கொண்டாடப்படும் மயான கொள்ளை மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். சிவபெருமானுக்கு பிடித்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கும் விதமாக அன்னை அங்காளம்மன் விஸ்வரூபம் எடுத்து மயானத்தில் ஆடிய ஆட்டம் தான் மயான கொள்ளை விழாவாக கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி திருவிழாவின் மூன்றாவது நாளில் இந்த திருவிழா நடைபெறும். இங்கு கொள்ளை என்பது பக்தர்களின் கர்ம வினைகள் மற்றும் தீய சக்திகளை அழித்து அவர்களுக்கு நல்வாழ்வை அள்ளித் தருவதாக குறிக்கிறது. இந்த கோவில் மயான கொள்ளை எனப்படும் திருவிழா செய்ய பெரிய கடைவீதி NSP road, Nandi கோயில் தெரு, சிந்தாமணி பஜார், ஓடத்துறை வழியாக ஓயாமரி சுடுகாட்டை நோக்கி புறப்படுவார்கள். அவர்கள் அங்கு அடைந்த பின்னர் அரிச்சந்திர மகாராஜா மற்றும் பைரவர் ஆகியோருக்கு பூஜைகள் செய்வார்கள். இதன் பின்னர் சிறப்பான தீப ஆராதனைகள் நடைபெறும். பின்னர் மருளாளி எரிந்து கொண்டிருக்கும் பிணத்தை சூலாயுதத்தால் குத்தி எடுத்து சாப்பிடுவார். இதன் பின்னர் அடுக்கி வைத்திருக்கும் மனித எலும்புகளை பகதர்களுக்கு பிரசாதமாக மிருநாளி வழங்குவார். இதனுடன் சாப்பலும் வழங்கப்படும். இந்த திருவிழாவின் நம்பிக்கை தீராத நோய்களையும் தீர்க்கும் என்றும் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையில் நடக்கிறதாம்.